Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்களா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலைல நான் ஏஞ்சதே லேட்டு தான். செம்ம கோல்டு. 2 டேஸாக வீடு க்ளீன் பண்ணுறன்ற பேரில் செம்ம டஸ்ட் அலர்ஜி. அதனால் மாத்திரைலாம் போட்டு 2 நாள் ஆச்சு ரெக்கவர் ஆகிறதுக்கே. என் முகத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. காலையில் சுத்தமாக தூக்கமே தெரியல. சரி குளிச்சுட்டாவது கொஞ்சம் தூக்கம் தெரியும்ன்ட்டு காலையிலே குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு தான் இன்றைக்கி காஃபியே குடித்தேன். இன்றைக்கி பூஜா சீக்கிரமாகவே கிளம்பிட்டா. ஸ்நாக்ஸ் கூட கையில் கொடுத்து அனுப்பல, தம்பிகிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஏஞ்சது லேட்டுங்கிறதால. நைட்டே கொண்டக்கடலை கொஞ்சம் ஊற வச்சுட்டு தான் படுத்தேன். கூட இன்றைக்கி ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் போடலாம் ஸ்மூத்தி மாதிரின்னு சொல்லிட்டு அதுவும் சேர்த்து தான் ஊற வச்சுருந்தேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் இந்த ஸ்மூத்தி. பிரகாஷ் சமையலில் அவங்க ட்ரை பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு தடவை ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. அதுவே இன்றைக்கும் கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போடும் போது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு போட்டேன். அவங்க சேனலில் நிறைய ரெசிபீஸ்லாம் சொல்லுவாங்க, நானும் ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி தான் இதையும் ட்ரை பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸ் ரெசிபிலேயே சொல்லியிருப்பாங்க அவங்க என்னென்ன ஃப்ரூட்டுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸு அப்படிலாம் சொல்லிட்டு. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே, இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். சைட் பை சைடு கொண்டக்கடலையும் வந்துருச்சு. இதில் என்னென்னா பாப்பாவுக்கு நான் பால் ஊற்றி அரைக்க மாட்டேன், வெறுமனே அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் அரைச்சி கொடுத்துருவேன். தம்பிக்கு சேர்க்கும் போது அதிலே கொஞ்சம் நிறுத்திட்டு தேனும் பால் மட்டும் சேர்த்து ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி அது மிக்ஸ் ஆன உடனே தம்பிக்கு கொடுத்துருவேன். ஆக்சுவலாக இது எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஆனால் பசங்க பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வாய்ஸு கண்டினியூஸாக பேசவே முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தர ஆரம்பிச்சிருக்கேன். அந்த வீடியோவில் டெய்லி கூட குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பிரகாஷ் சமையலில். ட்ரை பண்ணி நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்துட்டான் திவேஸ்வர். பசங்க வளர்ந்துட்டதால் நம்ம என்னவோ கீழே குனிஞ்சு குனிஞ்சு பண்ணுற மாதிரி இருந்தது போக இப்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அவனை ட்ரெஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஆயிடுது. அதுக்கே வந்து அவனை சேர் மேலே ஏறி நிற்க வச்சுட்டு கிளப்பி விடுவேன். நேற்று நைட்டு நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். யூஸ்வலாக நம்ம பசங்கக்கிட்ட கேட்போம் இல்லையா, அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா அப்படின்னு, யாருன்னா ஒருத்தரை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா. அது மாதிரி நேற்று பசங்க என்கிட்ட கேட்டாங்க, எங்களை பிடிக்குமா டேடியை பிடிக்குமா அப்படின்னு. 2 பேர்லையும் யாரையும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதனால நான் சொன்னேன், எனக்கு டேடியை தான் பிடிக்கும் உங்களை விட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு தம்பி சொல்லிகிட்டு இருந்தான், பூஜாக்கா அப்போவே சொன்னாங்க நீங்கள் வந்து இப்படி தான் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னா. அப்படி இல்லை தம்பி, எல்லாரையுமே பிடிக்கும், ஆனால் ஃபஸ்ட்டு டேடியை தாண்டா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவன் சொல்கிறான், நானும் அவன்கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, டேடிக்கிட்டேயும் பூஜாக்கா கிட்டேயும் கேட்டால் என்ன தான் ஃபஸ்ட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு. டேய் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுன்னு நீயும் பூஜாக்காவும் என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் என்ன தான் ஃபஸ்ட்டு பிடிக்குமா, உங்களெல்லாம் அப்புறம் தான் பிடிக்குமா.
நல்லா இருக்கா தம்பி? உனக்கு மீசை வந்துச்சுடா. மீசை தம்பி. காலையில் அவ்வளோ கதை பேசிகிட்டு இருந்தான். சரி அப்படியே ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் எங்கள் அக்காகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றா அப்படின்னு. சீக்கிரமாக கொடுங்க, இல்லைனா அவங்க திட்டுவாங்க அப்படின்னா, சரிடா சீக்கிரமாக பேக் பண்ணுறேன்ட்டு கடகடன்னு பேக் பண்ணிவிட்டு அவனுக்கும் டைம் ஆகிடுச்சு. அவனும் அதை குடிச்சு முடிச்சிட்டான். அதுக்குள்ளே அவனை ஒரு பக்கம் ஷூ போட சொல்லிவிட்டு கடகடன்னு அவனுக்கும் ரெடி பண்ணிவிட்டு பாப்பாவுக்கும் எடுத்து தனியாக ஒரு பேக்கில் வச்சு, ஏன்னா தனித்தனியாக கொடுத்தா ஊற்றிடுவான்னு சொல்லிவிட்டு அதை ஒரு பேக்காக பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஞாபகமாக அக்கா கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம் போடா அப்படின்னா சரி சரின்ட்டு அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா அப்படின்னா, இன்றைக்கி சாட்டர்டே டேடி வந்துடுவாங்களா, நான் வரத்துக்குள்ளே வந்துடுவாங்களா, எப்போ வருவாங்க ஏது வருவாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஒரு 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 டைமில் எனக்கு பொறுமை வந்து சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். நமக்கு தான் வந்தோடனே அடுத்த அழைப்புகள்லாம் ரெடியாக இருக்குமே. வீடை ஏற கட்டிட்டு சைமன்டேனியஸாக துணியை போட்டுடலாம் மிஷினில். அது ஒரு பக்கம் அது வேலையை பார்த்துட்டு இருந்தால் கூட மற்ற வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை போட்டு முடிச்சுட்டு டைம் பார்த்தா ஒரு 9 o'clock ஆகிடுச்சு. சரி டிஃபன் சாப்பிட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஃபன் சாப்பிட தான் போனேன். சரி அதுக்குள்ளே பார்த்தா கொடி கயிறாக இருந்திருந்தது, டவல் போடுற கொடி கயிறு. சரி இதை 2 நிமிஷம் ஆகுமா, இதை முடிச்சுட்டு நம்ம போய் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டிட்டு அதை முடிச்சுட்டு திரும்பின உடனே மடித்து வச்ச துணி இருந்தது. சரி இதை வைக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகுமா, இதையும் வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மிஷினில் ஒரு 40 நிமிஷம் காமிச்சது. சரி அந்த கேப்பில் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா பீஸ்ஃபுல்லாக சாப்பிட முடியாது. சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே மைண்டில் ஓடும், அடுத்தது இந்த வேலை இருக்குது, அடுத்தது இந்த வேலை இருக்குது அப்படின்னு. இப்போனா டென்ஷனே இல்லாமல் டிவியை பார்த்துட்டே சாப்பிட்லாம் இல்லையா, அதனால தான் அந்த வேலையும் முடிச்சிட்டேன். என்னடா இவ ஜாலியாக சாப்பிட்டுன்னு காலையாக நினைக்காதீங்க, இன்றைக்கி என்னென்னலாம் வேலை இருக்குது அப்படின்ட்டு மைண்டில் ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுட்டு இருந்தேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீயா நானா கோபிநாத் அண்ணா வந்து ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதை பார்க்கறதுக்கு தான் உட்காந்துட்டு இருந்தேன். துணியும் துவச்சி முடிச்சிருச்சு. சரி மாடியில் போய் காய வைக்கலான்ட்டு சாப்பிட்டுட்டு போய் காய வைக்க போனேன். அப்படியே வழக்கம் போல் மாடியில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி பார்த்தா எங்கள் அப்பா செடியெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தார். என்னப்பா அப்படின்னு கேட்டால், இல்லை அதெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, வெட்டி விட்டா தான் துளுக்கும் அப்படின்னாரு. சரி நான் அவர் கூட கொஞ்ச நேரம் கதை பேசியிருந்துட்டு அவர் 2-3 வேலை சொன்னார், அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே கீழே வந்தேன். எங்கள் அம்மா மருதாணி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. என்னம்மா அப்படின்னா, நைட்டு அரைக்க போகிறோம், உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கே கோல்டாக இருக்குது, எனக்கு வேணாப்பா அப்படின்னு தண்ணி எடுக்க ஓடிட்டேன். மருதாணி வைக்க யாருக்கு தான் பிடிக்காது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு டக்குன்னு கோல்டாகிடும். அதனாலேயே மெகந்தி வைப்பேன். மெகந்தி கூட செட் ஆகாதா இருந்தாலும் அது ஒரு 1 வீக்கில் போய்டுன்றதுனால அதை மட்டும் வைப்பேன். இதுக்கப்புறம் என்ன, பசங்களுக்கு லன்ச் மட்டும் பேக் பண்ணணும். இன்றைக்கி ஃபுட் சாட் எதுவும் கிடையாது, அதனால் ஒன் பாட் ரெசிபி தான் பண்ணலான்னு இருக்கேன். ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.